இந்திய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் வர இருக்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தமது வேட்பாளரை அறிவித்து அதிரடியாக களமிறங்கியுள்ளது. மகாராஷ்டிர மாநில ஆளுநராக பணியாற்றி வந்த CPRadhakrishnan குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு என்டிஏ சார்பில் போட்டியிடுகிறார். தற்போது அந்த பதவியில் இருந்த JagdeepDhankhar உடல்நல காரணங்களால் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ராஜினாமா செய்ததால் இந்த தேர்தல் நடைபெற உள்ளது. செப்டம்பர் ஒன்பது அன்று வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்யும் கடைசி தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாகும். ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக தேர்வு செய்வது குறித்து பாஜகவின் உயர்மட்ட முடிவெடுக்கும் அமைப்பான நாடாளுமன்ற வாரியம் விவாதித்தது. இதில் கட்சித் தலைவர் ஜே பி நட்டா, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், சர்பானந்த சோனோவால், கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதன்பின் கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைகளின் பேரில் ராதாகிருஷ்ணன் ஒருமனதாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான கூட்டத்தில் தான் இந்த இறுதி முடிவு எடுக்கப்பட்டது. அறுபத்தி எட்டு வயதான ராதாகிருஷ்ணன் பல்வேறு முக்கிய அரசியல் மற்றும் நிர்வாக பொறுப்புகளை வகித்தவர். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக இருந்ததோடு தெலுங்கானா மாநிலத்தின் கூடுதல் பொறுப்பையும் ஏற்றார். அதற்கு முன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் பணியாற்றியுள்ளார். தேசிய மட்டத்தில் இவர் பெற்ற அனுபவத்திற்கு மேலாக கோயம்புத்தூரிலிருந்து இருமுறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மேலும் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராகவும் செயல்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பின் பின்னணியில் தமிழக அரசியலை தாண்டியும் குறிப்பாக கொங்கு மண்டலத்தை குறிவைத்து பாஜக அரசியல் திட்டமிட்டு நடந்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஏனெனில் ராதாகிருஷ்ணன் கவுண்டர் ஜாதியைச் சேர்ந்தவர். அந்த பிரிவினரிடையே அவருக்கு நல்ல ஆதரவு இருப்பதோடு அந்த பகுதியில் வலுவான தாக்கமும் உள்ளது. இதனால் கொங்கு மண்டலத்தில் ஆட்சியில் இருக்கும் திமுக சிக்கலில் சிக்கக்கூடும் என்று அரசியல் கணிப்புகள் எழுந்துள்ளன. திமுக இதற்கு முன்பும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்துல் கலாம் போன்றோரையும் ஆதரிக்கவில்லை என்பதால் என்டிஏ வேட்பாளருக்கு திமுக ஆதரவு வழங்க வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. ஆனால் இந்த முறை கவுண்டர் ஜாதி சார்ந்த வேட்பாளரை தடுக்கிறது என்ற அரசியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய நிலை திமுகவுக்கு உருவாகக்கூடும். குறிப்பாக சட்டசபை தேர்தல் இன்னும் ஒரு வருடத்திற்கும் குறைவாக உள்ள நிலையில் பாஜக இந்த அறிவிப்பின் மூலம் திமுகவுக்கு ஒரு புதிய நெருக்கடியை ஏற்படுத்திவிட்டதாக கருதப்படுகிறது.